பொதுவாகவே அழகு நிறைந்த இடங்கள்ல ஆபத்துகளும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுலேயும் புராதன இடம் அப்படின்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லைங்க, அவ்வளவு ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கும். அப்படி தாங்க ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. அந்த கோட்டை நிலத்துக்கு மேலே இல்லைங்க, நிலத்துக்கு கீழே. அப்போ பாருங்க இதில் எவ்வளவு ஆபத்துக்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த கோட்டையை இது நாள் வரைக்கும் நாகங்கள் பாதுகாத்துட்டு வருது. யாராலையும் இந்த கோட்டைக்குள்ள இது வரைக்கும் போக முடியலை. ஆனால் இந்த கோட்டையோட வரலாறு மிகப்பெரியது.
வணக்கம், இது தமிழோட தரணிகள் rj tamizha. நான் உங்கள் rjpirakalathan. இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மட்டக்களப்பில் கோட்டை கல்லாறு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே யார் யார் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நானும் அப்புறம் நம்ம கவிதாசும் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். அண்ட் இந்த கோட்டை ஒல்லாந்தர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோட்டை வந்து இது வரைக்கும் நாகங்கள் பாதுகாத்துட்டு வரதாகவும், அந்த கோட்டை வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்காது, அது நிலத்துக்கு கீழே கட்டப்பட்டிருக்கு. ஸோ வந்து ரொம்ப வித்தியாசமானது. அண்ட் இதுக்கு பின்னால் நிறைய வரலாறுகள் இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இதுதான் நாம் இப்போ அந்த கோட்டை வாசலுக்கு போகிற முதல் வழி. அதாவது கோட்டை வாசல் ஸ்ரீ நாகதம்பிரான் ஆலயம் கோட்டை கல்லாறு அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்சி போர்டு கொடுத்துருக்காங்க. கல்முனை டு batticaloa ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கோட்டை கல்லாறில் இந்த போர்ட் இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இதே ரோடால் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நாங்கள் கூட புதுசு தான், அப்படியே கண்டினியூவாக ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். என்னடா நம்மக்கிட்ட கோட்டையை காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பத்திலேயே கோயிலை காட்டுறான் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இந்த கோயிலுக்குள்ளே தான் அந்த கோட்டை இருக்குது. அதாவது ஆரம்பத்தில் கோட்டை தான் இருந்திருக்கு. கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக இந்த கோயிலை இந்த இடத்துல வந்து அவங்க நிர்மாணிச்சிருக்காங்க. ஸோ கோயில் இருக்கிறதுனால அந்த கோட்டையும் இப்போ சேஃபாக இருக்குது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் சேஃபாக இருக்குது. அண்ட் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கோட்டை கல்லாறு, கோட்டை வாசல், ஸ்ரீ நாகதம்பிரான் ஆலயம் இங்கே தான் இருக்குது. நாங்கள் கூட கொஞ்ச நேரம் தடுமாறினோம்.
ரொம்பவே இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடத்துல தாங்க இந்த கோயில் வந்து அமையப்பட்டிருக்கு. கோயிலுன்னு சொல்லலாம். அதாவது ஆரம்பத்தில் வந்து இது கோட்டை அப்படின்னு சொல்லி வந்தவங்க பிற்காலத்தில் வந்து இதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வந்து இங்கே நாகங்கள் வந்து இதை பாதுகாத்துட்டு இருக்கிறதாகவும், அது வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய மரபில் வந்து பார்த்தோம் அப்படி சொன்னால் நாகர் வழிபாடு வந்து ரொம்பவே முக்கியமானது ஒன்று. ஸோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இது ஒரு நாகர் தெய்வமாய் வந்து வழிபட்டுட்டு வராங்க. இந்த பக்கம் ஆறு, அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படி சொன்னால் கடல் இருக்குது. ஸோ ஆறும் கடலும் கிட்ட கிட்ட நெருங்கின ஒரு இடத்துல தான் இது இருக்குது பாருங்கள். இப்போ கூட மேலே பெரியதொரு நாகம் ஒன்று வந்து செஞ்சிட்ருக்குறாங்க.
இதுதான் அந்த கோயில். என்னட்ட நாங்கள் ரோட்லேருந்து வரும்போது எங்கிட்ட சொன்னாங்க, உள்ளதான் தம்பி இருக்குது, அது கோயிலோட சேர்ந்த மாதிரி இருக்குது, அங்கே வந்து ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது, அதுதான் என்ன சொன்னாங்க. அதை நாங்கள் நம்பிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம், எங்கே இங்கே கிணறுன்னு இருக்கிறது இது மட்டும் தானே அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை நல்லா பார்த்தோம். பட் இதில் திரும்பவும் பக்கத்தில் இருக்க கிட்ட கேட்ட போது அவங்க சொன்னாங்க என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரத்துக்கு நடுவில் தான் கிணறு மாதிரி இருக்குது, உள்ளே அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சுது அவங்க கிணறு கிணறுன்னு சொன்னது இதைத்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நான் கூட கோட்டை அப்படின்னு சொன்னதும் பெருசாக இருக்குது அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் அங்கேயே வந்து கேட்டதும் நான் அந்த கோட்டை எங்கே இருக்குன்னு சொன்னால் அங்கே தான் இருக்குது தம்பி, பாருங்க பாருங்கன்னு சொன்னால் சுற்றி சுற்றி பார்த்தோம், ஒரு இடத்துலையும் இல்லை. பட் கடைசியாக சொன்னாங்க, இதுதான் தம்பி அந்த கோட்டை, இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா தான் நானே பார்த்தேன். இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். பொதுவாக வந்து இப்படியான இடங்களை பார்த்தா எனக்கு பயம் வருது, இப்போ பாம்புகள் அது ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இடம். இதுக்குள்ளே வந்து அப்படியே கீழே போய்கிட்டே இருக்குது, கிணறு மாதிரி ஒன்று. ஸோ இந்த இடம் தான் பாருங்கள். இது இந்த இடத்த வந்து நாகர் வந்து பாதுகாத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுசாக வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பயமாக தான் இருக்குது. பாருங்கள், அதாவது எனக்கு கூட வந்து தற்சமயம், அதாவது தற்செயலாக வந்து கிடைக்கப்பட்ட ஒரு செய்தி தான் அந்த செய்தி. நாகங்கள் வந்து இதை வந்து பாதுகாத்துட்டு வருதான். இதுக்குள்ளே தான் அந்த இடம் மறைஞ்சிருக்கான். கிணறு மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு பாருங்கள். அது உள்ளே போக போக அப்படியே போயிட்டுருக்கு. பெரியதொரு குகை மாதிரி தான் இருக்குது உள்ள. அந்த இதுக்குள்ளே என்ன இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு தெரியாது. பாருங்கள், இது வந்து போக போக அப்படியே போயிட்டுருக்கும் இந்த இடம். நான் நினைக்கிறேன் இது இத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆலமரம் மாதிரி பெருசாக வந்து இந்த மரம் வளரும். இது வந்து இத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இந்த கோட்டையை வந்து உருவாக்கினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கேருந்து மட்டக்களப்பில் ஒரு கோட்டை இருக்கு இல்லையா, அந்த கோட்டை வரைக்கும் இந்த நிலத்துக்குள்ளாலேயே போகக்கூடிய ஒரு நுழைவாயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியாது. இந்த கோயிலோட ஃபுல் வரலாறு வந்து நம்ம கேட்டுக்கிட்டு, அதாவது இந்த கோயிலில் வந்து இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்த ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்டையும் இந்த பகுதியில் இருக்கிற பிரதேச, அதாவது இந்த பகுதியில் வாழ்கிற கிராம மக்கள்கிட்டையும் வந்து கேட்டால் தான் நம்மளுக்கு தெரியும் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ். ஸோ நம்ம அவங்கக்கிட்டே வந்து கேட்கலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். சோதிலிங்கம்.
சோதிலிங்கம். எத்தனை வருஷமா அந்த கோயிலில் தலைவராக இருக்கீங்க?
நாங்கள் 4 வருஷம் ஆச்சு.
4 வருஷமாக இருக்கீங்க. ரைட். இந்த கோயிலில் வந்து பல வரலாற்றுகள் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்டதா அப்படி சொல்லி.
ஆம்.
எத்தனை நூற்றாண்டில் கட்டப்பட்டது?
நாம் புறக்கம் முன் நம்பி அது சரியாக சொல்ல தெரியாது.
அப்படி சரியா சொல்ல தெரியாது.
இல்லை,
கிட்டத்தட்ட ஒரு அண்ணளவா சொல்கிறேன்னு சொன்னால் எத்தனை வருஷத்துக்கு முதல் இருக்கு?
நாம் சின்ன வயது இந்த காலத்துக்கு தெரியும். நமக்கு இப்போ 47 வயது.
தெரியும் அப்படின்னு தெரியும்.
ஓ, அதுலேருந்து
அப்போ உங்களுக்கு முதல்ல இருந்த முன்னோர்கள் வந்து எத்தனை வருஷமா இருக்குன்னு சொல்லலை அவங்க? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் சொல்லலை,
இல்லை இல்லை இல்லை, ஒல்லாந்தர் கட்டின காலத்துலேருந்து இருக்கி.
இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓ
சரி, ஏன்னா இந்த கோட்டை வந்து நீங்க பார்க்கக்குள்ள, அதாவது அந்த காலத்துல இருந்து இது மறைப்பட்டுதா?
ஓ, அந்த காலத்துலேருந்து கிணறு மட்டும்தான். இந்த கோட்டை கட்டினதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆஹா, இருந்தது.
கிணறு மட்டுமே இருந்தால் தெரியும்.
இப்போ இது கீழே வந்து பாதாள வழி மாதிரி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது உண்மையா?
ம்,
அது
அதுகள் நம்ம பார்க்க தெரியாது.
பார்க்கல.
இவன் நாம்பரான் குடி ஒன்று இருக்கிறான்னு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல, இதுக்குள்ளே பார்க்கல.
ஆஹா, பார்க்கல. அது அப்போ இதுக்கு முதல்ல இருந்தவங்க நான் அப்படி ஒன்றும் சொல்லலையா?
இல்லை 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 இல்லை.
அப்படிலாம் இல்லை. ஓகே, இப்போ இந்த கோயிலை வந்து விசேட பூஜைகள் வந்து எப்போ நடக்கும்?
வெள்ளிக்கிழமை சித்திரை வருஷத்தில் திருவிழா, ஓ, கார்த்திகை விழாக்குது, சிவராத்திரி.
அப்படி நடக்கும். இப்போ இந்த கோட்டை இதுக்குள்ள இருந்து நாகங்கள் வெளி வந்திருக்கா?
ஆம், ம், ஆமாம்.
வந்திருக்கு. பார்த்துருக்கீங்களா நீங்களா? பார்த்துருக்கீங்க. இப்போ வேற இப்போ எப்படி தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இங்கே இதெல்லாம் வந்து அப்படி ஆராய்ச்சியெல்லாம் செய்யலை அப்படிலாம் இல்லை.
இல்லை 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 இல்லை, நாங்கள் வந்தால் இல்லாமல் முஞ்ச உருவல்ல, ஏன்னா தெய்வம் தானே.
அப்படி விடுறதில்ல. அப்படி வந்து கேட்டிருக்காங்களா?
ஆ, கேட்ட சாத்திரி மாதிரிலாம் வந்து கேட்ட நாங்கள் விடலை.
கேட்டிருக்காங்க. ஆனால் கேட்டோம். பாருங்க, எதுக்காக இதில் வந்து ஓட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாகங்கள், அதாவது பாம்புகள் வந்து போகிறதுக்காக வேண்டி தான் இந்த சுவரில் வந்து ஓட்டை வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இந்த கோட்டை இருக்குது. ஸோ யாருமே வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அகழ்வாராய்ச்சி கூட பண்ண முடியாது. என்ன சொன்னால் அவ்வளோவுக்கு ஒரு பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இந்த இடம் இருக்குது. பார்க்கும்போது எங்களுக்கே பயமாக இருக்குது. ஸோ யாருமே வந்து நம்பி இதுக்குள்ளே இறங்கி எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியுமே கூட பண்ணுற மாதிரி இருக்காது. காலில் ஒரு சுள்ளி, இந்த கம்பு சுள்ளி தட்டி போட்டாலே பயமாக இருக்குது.
உங்களோட பேர் என்னம்மா?
வணக்கம். பேர் மாரிமுத்து.
மாரிமுத்து. எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ?
எனக்கு 82 வயது.
82 வயசு. ரைட். இந்த கோட்டை வாசல் கோட்டைக்கல்லாறு நாகர்கோயிலோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தான்.
ஓகே, அதோட வரலாறு எப்படி அம்மா ஆரம்பிக்கப்பட்டது?
அது நாங்கள் பூவரச மரம் நின்ற அந்த பூவரசி இந்த சும்மா சாஞ்சுவ கிடந்தது தண்ணியில்.
ஆஹா. ம்.
அதில் நாங்கள் ஓலை மட்டை கொண்டு கட்டுற வெட்டுற வேலை பார்க்குற இழைக்கிற எல்லாம் செய்கிற.
ம்.
பெரிய இத்தி மரம் ஒன்று இருந்த இடத்துல அந்த இத்தி மரத்துக்குலாம் நாங்கள் ஓலை மட்டை போட்டு புலந்து இழைக்கிறதெல்லாம் எங்களோட வளவுக்கு வெட்டிட்டு வந்து அப்போ அது வெட்டிட்டு வந்தாப்புல ஒரு நாள் வந்து அப்பா நாங்கள் என்னத்துக்கு போய்த்தோம், விஷ்ணு கோயிலுக்கு போய்த்தோம் நாங்கள் அம்மாவும் நானும்.
ம். ஆஹா. ம். ம்.
போன உடனே அப்பா இருந்த ஓலடைச்சவர் இவர் வந்து தண்ணி குடிக்க வந்திருக்காரு. எங்களோட வீட்டு வலையில் வந்த அந்த பாம்பு நிற்கி, பாம்பு நிற்க அப்பா என்ன செஞ்சார், இருக்கட்டும் பிள்ளைகள் வரட்டுமென்ட்டு ஓட்டு பையன் இருந்துட்டார்.
ஆஹா. ம்.
இருந்த உடனே அந்த பாம்புக்கு அப்பா போய் முழுகிட்டு வந்து நல்ல வடிவாக பானக்க சாமானெல்லாம் கரைச்சி கொண்டு வச்சு, நீ போ நான் வச்சிருக்கேன் நண்டியல்ல பழைய விட்டு இறங்கி போய் அங்கே போய் பானங்க குடிக்குது.
ம். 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 ம்.
குடித்த உடனே புறவு மறுகா நாங்கள் அதுக்கு எல்லாம் ஆதரித்து வர எடுக்கிறோம் எல்லாம் செய்கிறோம்.
ம்.
செய்து வந்தாப்புல ஒரு நாள் அப்பா நினைஞ்சாரு, நாம் வருஷத்துக்கு செய்யணுமென்ட்டு போட்டு செய்த நாங்கள் வருஷத்துக்கு பொங்கணும் எடுக்கணும்ன்ட்டு.
ம்.
அப்போ ஒரு தரும் வரதும் இல்லை போகிறதும் இல்லை எடுக்கிறதும் இல்லை, அப்பாவும் நாங்களும் தான்.
ம்.
மறுகா திருப்பி இருந்தாப்புல இப்படியே இருந்து வந்தாப்புல அண்ணர், எங்களோட அண்ணன் மூன்றாவது அண்ணர் அவர் வந்து ஒரு கட்டிடம் மாதிரி ஒன்றை கட்டி விட்டார்.
ம். ம்.
கட்டி விட்டு நாகபாம்பு மாடிச்சு அதில் வச்சு செஞ்சு கொடுத்தாரு.
ம்.
பிறகு அதுக்கு பிறகு அவர் தான் அந்த பூஜை கட்டுற அண்ணன் கட்டிட்டு வந்தாப்புல.
ம்.
பிறகு வர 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 ஆட்கள் வர துவங்கிட்டாங்க.
ஆ.
வந்து பொங்குற எடுக்கிற எல்லாம் செய்கிற இப்படியாக இருந்து மறுகா திருப்பி ஒரு கோயிலை கட்டினாங்க.
ம்.
ஒரு சின்ன கோயில் ஒன்றை கட்டி அவரை வச்சு வணங்கி வந்தோடனே அவர் வார போகிற மேயிற ஆத்தால இறங்கி நீந்தி போகிற இப்படியாக இருந்தார்.
ஆஹா.
எங்களுக்கு ஒரு விதமான இதுவும் அவர் எங்களுக்கு ஒரு தீங்கு வினையும் செய்யலை.
ரைட்டம்மா. இப்போ அந்த கோயிலில் வந்து கிணறு மாதிரி ஒன்று இருக்குது. அந்த கிணத்துக்குள்ளே வந்து இத்தி மரம் முளைச்சிருக்கு.
ஓ
அது எப்போ முளைச்சது உங்களுக்கு தெரியுமா?
அந்த இத்தி மரம் அந்த கிணத்தோடையே வளர்ந்தது தான் அது.
அப்படி அதான் அந்த கோயில் உருவாகிறதுக்கு முதல்ல அது முளைச்சதா?
வளர்ந்தது.
ஆஹா.
அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த கோயில் ஆட்கள் காசு போட்டு எல்லோரும் காசு போட்டு கட்டுனோம்.
ம். Right right. இப்போ அதுக்குள்ளே தான் அந்த நாகம் இருக்கா அந்த கிணத்துக்குள்ளே?
வார வந்து இறங்கி அவருக்கு தேவையான பணக்கம் அது இது இருந்தால் குடிச்சிட்டு மறுக்கா போவார் வருவார் இப்படி தெரியலாம்.
ஆ. ம். Right right. அதான் அந்த கிணறு வந்து நீங்கள் கட்டுனீங்களா இல்லை அந்த ஒல்லாந்தர் கட்டுனேன்னு சொல்கிறாங்க, உண்மையா?
இல்லை இல்லைப்பா, அது ஒல்லாந்தர் கட்டினது.
கட்டுனது என்ன? Right right. அந்த அந்த அது கிணறு தானா இல்லை வேறு என்னவுமா அது?
கிணறு அவைய நீத்தும் நீரும் தேனும் தேனும் ஊற்றி தானா அந்த நாளையில் இந்த கிணறு கட்டினவர் ஒல்லாந்தர்.
ஆஹா. கட்டுனது. ஆ, கிணறுன்னு சொன்னா அப்போ அதுக்கு கீழே ஆ அப்படி.
அப்பாவுக்கு தெரியும் அவரை.
ஆ, உங்களோட அப்பாவுக்கு.
ஓ,
ஓகே ஓகே. அப்போ அதுக்கு கீழே வந்து பாதாள வழி போகுதுன்னு சொல்கிறாங்க, உண்மையா அது?
அது எனக்கு தெரியாப்பா, அது
அப்படி தெரியாது. அப்படியெல்லாம் இல்லை. இப்போ அதுக்குள்ளே வந்து அந்த இத்தி மரம் வந்திருக்கு.
இல்லை.
அது
ஆனால் ஆக்கள் சொல்கிற இதுக்குள்ளே கிடாரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்காண்டு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படி தங்கங்கள் புதையல் இருக்குன்னு சொல்லி.
ஓ இருக்காண்டு மற்றும்படி ஒன்றையும் காணல. அவர் வருவார், ஏறுவார், இறங்குவார், போவார், வருவார்.
ம்.
இதான்.
ஆ, ஓகே. இப்போ நாகங்கள் தான் அதுக்குள்ளே இருக்குது அப்படி.
ஓ வருகும் போகும்.
ரைட் ரைட்.
ஆனால் கெட்ட சாதியம் காட்டி தருவார்.
ஆ, அப்படியா?
ஓ வளவு வழியாக கெட்ட சாதி வந்தால் காட்டி தருவார்.
ஆஹா.
ஓகே மக்களே, இன்னைக்கு வந்து கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக பிரசித்தி பெற்ற நாகராலயங்களில் முக்கியமான ஒரு நாகராலயம் தான் இந்த கோட்டை கல்லாறில் இருக்கிற கோட்டை வாசல் ஸ்ரீ நாகதம்பிரான் ஆலயம். அண்ட் இந்த நாங்கள் நாகர் ஆலயம் அப்படின்னு கேள்விப்பட்டு வந்ததை விட இங்கே ஒரு ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேள்விப்பட்டு வந்தோம். ஸோ இந்த வரலாறை பற்றி நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம rj tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.